தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், நீங்க உங்க நேரத்தை ஆண்டவருக்கு செலவு செய்யுங்க. நீங்க உங்க நேரத்தை ஆண்டவருக்கு கொடுப்பீங்கன்னா ஆண்டவர் தன்னுடைய நேரத்தை உங்களுக்கு கொடுத்து உங்களுடைய கோரிக்கைகளை கண்ணோக்கி பார்ப்பார். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தராகிய தேவன் அவர் வசனத்தை சில பேர் என்கிட்ட சொல்லும்போது நேரம் கிடைக்கும் போது நாங்கள் கேட்பேன் அப்படிம்பாங்க. நீங்க ஆண்டவருடைய செய்தியை நேரம் கிடைக்கும் போதுதான் கேட்பீர்களே, ஆனால் ஆண்டவரும் கூட அவருக்கு நேரம் கிடைக்கும் பொழுதுதான் உங்களுடைய கோரிக்கையை அவர் கண்ணோக்கி பார்ப்பார். தாவீது என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கி இருப்பதையே நான் நாடுவேன் என்று சங்கீதம் இருபத்தி ஏழு நான்காம் வசனத்தின் கடைசி வரியில் சொல்லுகிறார். ஒரு நாளெல்லாம், என் ஜீவன் உள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கி இருப்பதையே நான் நாடுவேன். அவர் ஆண்டவருக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருப்பாரே, ஆனால் தன் ஜீவ நாளெல்லாம் ஆண்டவருடைய ஆலயத்திலே இருக்க அவர் பிரியப்பட்டார். நீங்களும் நானும் ஒரு நாளைக்கு எத்தனை வினாடிகள் அல்லது எத்தனை நிமிடங்கள் அல்லது எத்தனை மணி நேரம் கர்த்தருக்கு கொடுக்கிறோம்? சிலர் பணத்தை கொடுப்பாங்க. ஆண்டவர் உங்களிடத்திலே கேட்பது, என் மகனே, என் மகளே, என் வார்த்தையை நீ வாசித்து கேட்பாயா? உன் நேரத்தை என்னோடு செலவிடுவாயா என்று கேட்கிறார். தாவீதை போன்று இருக்க வேண்டுமாய் தேவன் விரும்புகிறார். அவ்வாறு நீங்கள் இயேசுவுக்கு நேரத்தை கொடுத்து செலவு செய்வீர்களேயானால் உங்களுக்கு ஏற்ற நேரத்திலே தேவன் உங்களை நிச்சயமாக கை தூக்கி விடுவார் என்பதிலே எனக்கு மிகுந்த நம்பிக்கை இருக்கிறது.
சங்கீதம் இருபத்தி ஏழு ஐந்து இவ்வாறு சொல்கிறது, நம் ஆண்டவரையே நம்பி இருக்கும் பொழுது ஆண்டவருக்கு நேரத்தை கொடுத்து காலை மதியம் இரவு அவரை நினைவு கூர்ந்து ஜெபிப்போமே ஆகில், எவ்வாறு தானியேல் ஜெபித்தாரோ, எவ்வாறு சாத்ராக் மேஷாக் அபேத்நேகோ ஜெபித்தாரோ, அவ்வாறு நீங்களும் நானும் ஜெபிப்போமேயானால் உங்களுக்கு வருகிற தீங்கு நாளிலே கர்த்தர் உங்களை தன்னுடைய கூடார மறைவினிலே ஒளித்து வைத்து காப்பார். சங்கீதம் இருபத்தி ஏழு ஐந்திலே சொல்லுகிறார், தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடார மறைவினிலே ஒளித்து வைத்து என்னை கண்மலையின் மேல் உயர்த்துவார். ஒளித்து வைக்கிறது மட்டும் ஆண்டவருடைய வேலை இல்லைங்க. அந்த ஒளித்து வைத்த காலம் முடிந்து விட்ட பிறகு உங்களை கண்மலையின் மேல் உயர்த்துவார். எப்படிப்பட்ட உயர்த்துதல் என்றால், யோசேப்பு போத்திபாரின் மனைவிக்கு உட்படவில்லை, அவருடைய காமத்திற்கு அவன் வழிவிடவில்லை என்று அவனை தூக்கி சிறையில் போட்டார்கள். ஏன் சிறையில் போட்டாங்கன்னா, அவனை தண்டிக்கணும்னு. ஒரு இருள் சூழ்ந்த இடத்திலே அவனை ஒளித்து வைத்தார். இவன் அவ்வளவுதான் அப்படின்னு. இந்த யோசேப்புக்கு கனவு காண்கின்ற நிறைய இருக்கு. எப்பவுமே கனவு காண்டுகிட்டே இருப்பார். ராஜா கண்ட கனவும் இவர் அந்த கனவை நினைவாக்க தெளிவுரையாக சொல்ல அரசரிடம் கொண்டு போகப்படுகிறார். அரசரிடம் கொண்டு போன பின்பு அரசருக்கு தன் கனவை தெளிவாக எடுத்துரைக்கிறார். அதன் பின்பு என்ன ஆயிற்று என்றால், அரசருக்கு சற்று கீழே யோசேப்பு செய்ய யோசேப்பை கேட்காம யாரும் ஒண்ணுமே செய்ய முடியாது. அதே போன்ற உயர்த்த பதவியிலே யோசேப்பை வைத்து அரசன் அழகு பார்த்தான். அதை தான் ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் கூட சொல்லுகிறார். பாவத்தில் இருந்து நீ ஒளிந்து கொள், சாபத்திலிருந்து ஒளிந்து கொள், இவைகள் உனக்கு வேண்டாம். அவ்வாறு நீ ஒளிந்து கொள்வாயேயானால், அந்த கூடாரம், ஆண்டவருடைய கூடாரத்தின் மறைவிலே நீ ஒளிந்து கொள்வாயேயானால் உன்னை நான் உயர்த்துவேன், கண்மலையின் மேல் உயர்த்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சங்கீதம் இருபத்தி ஏழு பத்து இவ்வாறு சொல்கிறது, சங்கீதக்காரர் சொல்லுகிறார், என் தாயும் தந்தையும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார். உங்க தாய் உங்க தந்தை உங்களை கைவிடுவாங்க. ஏன்னா அவங்க உங்களை பூமியில தான் பெற்றெடுத்து வளர்த்தாங்க. ஆண்டவர் தாயின் கருவறையிலே நீங்கள் உருவாவதற்கு முன்னரே உங்களை தெரிந்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே உங்கள் தாய் தந்தை உங்களை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார். நல்ல மரணத்திற்காக போராடி கொண்டிருக்கிற மும்பையில் இருக்கிற மேரி என்கிற சகோதரிக்காக ஜெபிப்போம். ஆண்டவர் சீக்கிரமாக அந்த சகோதரிக்கு ஒரு நல்ல மரணத்தை அளிக்க வேண்டுமாய் மன்றாடுவோம். கேன்சர் முத்திய ஸ்டேஜ், இடுப்பில் எலும்பு உடஞ்சிச்சு, ரொம்ப வேதனைப்படுறாங்க. அந்த வேதனையிலிருந்து கர்த்தர் அவர்களை எடுத்து மறைத்து கொள்ள நீங்களும் அவர்களுக்காக ஜெபியுங்கள். நானும் ஜெபித்து கொண்டிருக்கிறேன். சீக்கிரமாக அந்த வீட்டிலே அந்த தாயார் எடுத்து கொல்லப்பட்டார் என்ற செய்தி நமக்கு கிடைக்க வேண்டும். ஜெனிஃபர் என்கிற ஒரு மகள் கரு உண்டாக வேண்டி ஜெபிக்க வேண்டுமாய் அன்போடு கேட்டு கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு வேலையும் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்பராஜ் என்கிற ஒரு சகோதரன் தன்னுடைய வேலையை இழந்து விட்டார். எப்படியாவது எனக்கு ஒரு வேலை கிடைக்க வேண்டும் என்று ஜெபிக்க வேண்டுதல் கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்காகவும் ஜெபிக்க வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொண்டிருக்கிறேன். ஏன்னா வேதம் சொல்லுது, தாய் தகப்பன் கைவிட்டாலும் நான் உன்னை சேர்த்து கொள்வேன். உங்க தாய் தந்தை வேண்டுமானால் உங்களுக்கு உதவி செய்ய முடியாமல் இருக்கலாம். இயேசு நினைத்தார், இன்றே அந்த மகள் கர்ப்பம் தரிக்க முடியும். இயேசு நினைத்தால் இன்றே அந்த மகனுக்கு வேலையும் கிடைக்க முடியும். முயற்சி செய்யணும். அப்ளையே பண்ணாமல் எனக்கு வேலை கிடைக்க ஜெபம் பண்ணுங்கன்னா ஆண்டவர் இறங்கி வந்து செய்ய மாட்டார். ஏன்னா ஆண்டவர் கம்பெனிலாம் வச்சில்லை. அவருடைய கம்பெனி பரலோகத்தில் தான் இருக்குது. அங்கே தான் நமக்கு ஆண்டவர் கம்பெனி கொடுப்பார். எனவே இன்பராஜ், கர்த்தர் உங்கள் ஜெபத்தை எங்கள் மூலமாக கேட்டு உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை கொடுப்பார் என்று நம்புகிறோம். ஜெனிஃபருக்கும் வேலை கிடைத்து கருத்தரித்து ஒரு நல்ல குழந்தையை பெற்றெடுப்பார் என்று நம்புகிறோம். சங்கீதம் தொண்ணூறு பத்து இவ்வாறு சொல்கிறது, என் ஆயுள் நாட்கள் எழுபது வருஷம். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எழுபது வயசு தான் ஆயுட்காலம். அதை தான் சங்கீதம் சொல்லுது, உன் ஆயுட்காலம் எழுபது வருஷம். பலம் மிகுதியாய் உனக்கு இருக்குமே ஆனால் எண்பது வருஷம். ஆனால் அதன் மேன்மை, எண்பது வருஷத்தின் மேன்மையானது வருத்தமும் சஞ்சலமுமாயிருக்கும். நீ எண்பது வயசு நீ இருப்ப, வருத்தப்படுவ, சஞ்சலப்படுவ. ஏன்னா உன் பிள்ளைகள் உன்னை பார்க்க மாட்டாங்க, உன் பேர பிள்ளைகள் பார்க்க மாட்டாங்க, உங்ககிட்ட பேச மாட்டாங்க, உனக்கு எதுவும் பிடித்ததை வாங்கி கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு பென்ஷன் இருக்கும், உங்களுக்கு செலவு பண்ண மனசு வராது. இப்படியாக இருக்கும். அந்த எண்பது வயதிற்கு மேலாக, எழுபது வயதிற்கு மேலாக இருக்கிற அனைத்து மக்களும், அல்லது எழுபதை நோக்கி சென்று கொண்டிருக்கிற அனைத்து மக்களும் ஆண்டவரின் பால் உங்கள் நேரத்தை செலுத்தி பாருங்கள். நேரத்தை வீணாக்காதீங்க. அறுபது தாண்டிட்டாவே உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற கிருபை எழுபதை நெருங்கி கொண்டிருப்பீர்கள். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் ஆண்டவரிடம் ஜெபிக்க வேண்டியது உங்கள் காலத்தின் கட்டாயம். நீங்கள் வீடு கட்டியிருப்பீங்க, பிள்ளைகளுக்கு திருமணம் செய்திருப்பீங்க, எல்லாம் செஞ்சு வச்சிருப்பீங்க. உங்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்க? ஆண்டவருடைய பரலோகத்திலே உங்களுக்கு ஒரு வீடு வேண்டும் அல்லவா? அந்த வீட்டிற்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? சிந்திச்சு பாருங்க. நேரத்தை ஆண்டவருக்கு கொடுங்க, வேதம் படிங்க. சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினாலு தெளிவாக சொல்லுகிறது, அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால். அதை போன்று கர்த்தருக்கு நேரம் கொடுத்து கர்த்தரிடத்தில் ஜெபித்து உபவாசம் இருந்து நீங்கள் கர்த்தரை வாஞ்சையாய் தேடுவீர்களே ஆனால் அவனை விடுவிப்பேன், உங்களை விடுவிப்பென்றார். எதிலிருந்து? பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, எரி நெருப்பு நரகத்திலிருந்து ஆண்டவர் உங்களை விடுவிப்பார். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். நீங்க ஆண்டவரை நாமத்தை அறிந்து, ஆண்டவரின் நாமத்தை சுதித்து, ஆண்டவரின் நாமத்தை வாழ்த்தி கொண்டே இருப்பீங்கன்னா உங்களை ஆண்டவர் உயர்ந்த அடைக்கலத்தில் பரலோகத்தில் வைப்பேன் என்று வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். எனவே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் எல்லோரும் இன்றையிலிருந்து எனக்காக அல்ல, உங்களுக்காக, உங்கள் ஆத்துமாவிற்காக, நீங்கள் பரலோகத்திலே இருக்க வேண்டும் என்பதற்காக நேரத்தை ஒதுக்கித்தான் பாருங்களேன்.
அதிசயங்கள் நடக்கும், அற்புதங்கள் நடக்கும். உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்கள் பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.